அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அய்யலூர் kaviyoviyathamilan. அன்பு நண்பர்களே, வார்த்தைகளுக்கு எப்போதுமே மாபெரும் சக்தி உண்டு. உதிர்த்த சொல்லை திரும்ப பெற முடியாது என்பார்கள். அந்த சொல் அதற்கே உரிய தன்மையோடு பல்வேறு எதிர்வினைகளை புரியும் சக்தி படைத்ததாக மருவி நிற்கும். எண்ணங்களும் அப்படித்தான். எண்ணங்கள் தான் ஒவ்வொரு மனிதனையும் வடிவமைக்கின்றன. அவரவர்க்கேற்ப அவரவரது எண்ணங்கள் அவரின் வாழ்வியல் முறையை தீர்மானிப்பதாக இருக்கின்றன. எதை நினைக்கின்றோமோ நாம் அதுவாகவே மாறுகிறோம் என்பார்கள். இப்படித்தான் நண்பர்களே, கற்பகத்தரு என்ற ஒரு மரம் உண்டு. அந்த மரத்தின் சிறப்பு என்னவென்றால், அந்த மரத்தினடியில் இருந்து நாம் எதை நினைக்கின்றோமோ அது அப்படியே நடந்துவிடும் என்பது நம்பிக்கையாக இருந்திருக்கிறது. அந்த மரத்தின் மகத்துவம் அல்லது தன்மை அறியாத ஒருவன் அந்த மரத்தினடிக்கு சென்றுள்ளான். அவனிற்கு தாகமாக இருந்திருக்கிறது. இப்போது தண்ணீர் கிடைத்தால் தமது தாகத்தை தீர்த்து கொள்ளலாமே என்று அவன் நினைக்கும் போது அவன் நினைத்தபடியே அங்கு அவனிற்கு தண்ணீர் கிடைத்தது. தண்ணீரை குடித்தவன் கொஞ்சமாய் உணவு கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று அவன் எண்ணிய போது, என்ன விந்தை, உடனே அவன் முன்னே அறுசுவை உணவு வந்து சேர்ந்திருக்கிறது. அறுசுவை உணவை வயிறார உன்றுவிட்டு ஒரு பஞ்சு கட்டில் கிடைத்தால், ஒரு பஞ்சு மெத்தை கிடைத்தால் ஒரு தூக்கம் போடலாமே என்று எண்ணியிருக்கிறான். அதே போல அவன் நினைத்தது போலவே ஒரு பஞ்சு மெத்தை கட்டில் அவன் முன்னே வந்திருக்கிறது. கட்டிலில் மல்லாந்து படுத்தவன், இந்த நட்டநடு காட்டில் நாம் தனியாக இருக்கின்றோமே, புலி ஏதும் வந்து நம்மை அடித்து கொன்று விட்டால் என்ன செய்வது என்று நினைத்தானாம். அவன் நினைத்தது போலவே ஒரு புலி அங்கு வந்து அவனை அடித்து துவம்சம் செய்து கொன்றுவிட்டது. இதிலிருந்து நாம் எதை உணர்கிறோம் என்றால், வார்த்தை வலிமை மிக்கது, வார்த்தைகளைப் போலவே எண்ணங்கள் வலிமை மிக்கது. இதைத்தான் வள்ளுவர் அழகாக சொல்கின்றார். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின் என்று அந்த குறள் உள்ளது. எண்ணியவர் எண்ணியவாறே உறுதியுடையவராக இருந்தால் எண்ணியது எண்ணியவாறே கிடைக்கும் என்பது அந்த குறளின் விளக்கம். அதனால் நண்பர்களே, உயர்ந்த எண்ணங்களை கைக்கொள்வோம், உயர்ந்த சிந்தனைகளை கைக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.